இன்றைக்கு பழனிசாமி புரட்சி தலைவர் கண்ட இயக்கத்தை, தொண்டர்களுக்காக உருவாக்கிய இயக்கத்தை, திமுகவிற்கு எதிராக உருவாக்கிய இயக்கத்தை இன்றைக்கு கபலீகரம் செய்து வைத்திருப்பதோடு மட்டுமல்லாமல் பிரதம வேட்பாளர் யார் என்றே தெரியாமல் எதுக்கு வேட்பாளர் நிறுத்துறோம்? அவர்கள் ஒரு வேளை வெற்றி பெற்றால் யாருக்கு போய் ஆதரவு கொடுக்க போறாங்க? வெற்றி பெற வாய்ப்பே இல்லை. ஆனால் காரணம், பழனிசாமி ஆட்சி காலத்துல அவர்கள் செய்த ஊழல் முறைகேடுகளால திமுக ஆட்சியில பல்வேறு வழக்குகள் இன்றைக்கு அவர்களை துரத்தி கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனா கொடநாடு கொலை வழக்கில பழனிசாமி மீதுதான் தமிழ்நாட்டு மக்களுக்கே சந்தேகம் இருக்கு. அதனால அந்த வழக்கில அவரை எங்க சேர்த்துருவாங்களோ, கைது பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற பயத்திலையோ 4 ஆண்டுகள் சேர்ந்த ஊழல் பணத்தால ஊழல் வழக்குகள் எப்படி முன்னாள் அமைச்சர்கள் மீது சொத்து குவிப்பு வழக்கு போட்டிருக்க மாதிரி தாமதம் போட்டுருவாங்க, வேற வழக்குகள் போட்டு விடுவாங்களே என்கிற பயத்துல இன்றைக்கு தமிழ்நாட்டுல மக்களால் வெறுக்கப்படுகின்ற திமுக ஆட்சிக்கு எதிராக திமுக மக்கள் விரோத ஆட்சி என்பதால் நமது என்டிஏ கூட்டணிக்கு பிரதமர் அவர்களுக்கு ஆதரவாக நமது OPS அண்ணன் அவர்களுக்கு இங்கே வாக்களித்து விடுவார்கள். இது போல எல்லாரும் செய்ய வேண்டும். உங்களுக்கு இப்ப திமுக பத்தி தெரியும். திமுக கூட்டணி யாரு பிரைம் மினிஸ்டர் கேட்டதுன்னு அவங்களால சண்டை. ஸ்டாலின் பிரைம் மினிஸ்டரா, இல்ல உதயநிதி ஆக்க போறாங்களா, இல்ல அவங்க மாப்பிள்ளை சபரீசன் ஆக்க போறாங்களா, யார் ஆக்க போறாங்க? இல்லாட்டி அந்த போதை மருந்து வியாபாரி ஜாபர் சாதிக்க தான் இருக்கணும். இல்ல பிரதமர் அன்னைக்கு சென்னையில என்ன சொன்னாரு? என் மனதை ஒரு விஷயம் உறுத்திக்கிட்டு இருக்கு, தமிழ்நாட்டுல இளைஞர்களையும் மாணவர்களையும் குறிவைத்து போதை மருந்து வியாபாரம் ஆளுங்கட்சி துணையோடு இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதானே அதை ஒழித்து கட்ட இன்றைக்கு மக்களை, விவசாயிகளை, அரசு ஊழியர்களை, ஆசிரியர்களை, போக்குவரத்து தொழிலாளர்களை, நெசவாளர்களை, இளைஞர்களை, மாணவர்களை, மீனவர்களை, ஆண்களை, பெண்களை என அனைத்து தரப்பு மக்களையும் ஏமாற்றி இந்த ஆட்சி தொடர்கிறது. இந்த திமுக ஆட்சிக்கு முடிவு கட்ட மீண்டும் மக்களாட்சி 26 தமிழ்நாட்டிலே வருவதற்கு நீங்கள் ராமநாதபுரத்திலே வாக்களிக்க வேண்டிய வெற்றி சின்னம் பலாப்பழ சின்னம். அன்பு சகோதரர் OPS அவர்களை பலாப்பழ சின்னத்திலே வாக்களித்து அவரை மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டும்.